ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சுவையாக நெத்திலி மீன் அயிரை karuvaddu kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து சுட சுட சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, பூரிக்கு, சப்பாத்திக்கு எல்லா விதமான வெரைட்டி ரைஸுக்கும் வச்சு சாப்பிட்லாம். கருவாட்டு குழம்புக்கு தேவையான பொருட்கள்: எண்ணெய் 1 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், வெந்தயம், 3 தக்காளி வந்து வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க கருவாட்டு குழம்புக்கு. அப்புறம் ஒரு பூண்டு, முழு பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, மல்லி இலை. 150 கத்திரிக்காய் நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சா தான் கத்திரிக்காய் வந்து கருக்காது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து karuvadu விற்றுது. இதுதான் அயிரை மீன் karuvadu. இது வந்து ஒரு நம்ம குழம்பு செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் உள்ள மண் எல்லாமே தூர போகும். அப்புறம் ஒரு பெரிய எலுமிச்சை புளியை ஊற வச்சுருக்கேன். வானொலி சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த கருவாட்டு குழம்பு வச்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மல்லி இலை சேர்த்துக்கோங்க. மல்லி இலை சேர்த்திங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். நல்லா வேகிற அளவுக்கு, சின்ன வெங்காயம் வேகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கோங்க.
தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு வந்து மறுநாள் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ அந்த மிளகாய் வந்து பழைய சாதத்துக்கு நம்ம கஞ்சி தண்ணியமாக குடிப்போமா, அப்போ கடித்து சாப்பிட அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலே அந்த கத்திரிக்காயை கிண்டும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் எடுத்து சாப்பிடும்போது. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அதாவது தனி மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இதையுமே அந்த கத்திரிக்காய் கூட சேர்ந்து நல்லா அப்படியே கிண்டி விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. மசாலா கிண்டி விடும்போது நல்லா கத்திரிக்காய் நல்லா எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஆயிரம் மீன் நெத்திலி karuvadu வந்து சேர்த்துக்கோங்க. எது நல்லா 3-4 நேரம் நல்லா கழுவிக்கோங்க, அப்போ தான் நல்லது. அதில் மண் அது இதுன்னு இருக்கும். நல்லா கழுவி சேர்த்துக்கோங்க. எதுவுமே இந்த மசாலா நல்லா எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம karuvadu kulambu செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிடாதவங்க கூட விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன சின்ன குழந்தைகள் வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கரைச்சி வச்ச புளி கரைசலை சேர்த்துக்கோங்க.
மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும் கொஞ்சம் நேரம். நல்லா எண்ணெய் எல்லாம் நல்லா மேலாக்க பிரிஞ்சு வந்துட்டு நீங்களும் இந்த மாதிரி கட்டாயம் செஞ்சு பாருங்கள். நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு கட்டாயம் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக அருமையாக இருக்கும். பார்க்கறதுக்கே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. டேஸ்டியான ரொம்ப சுவையான நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு ரெடி. மேலாக்க மறுபடியுமே கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. சுட சுட சாதத்தில் இந்த karuvaddu kulambu ஊற்றி நல்லா பிசைஞ்சி அந்த கத்திரிக்காய் அதில் மேலே வச்சு அதுக்கப்புறம் அந்த நெத்திலி மீன் karuvadu அதையுமே கொஞ்சம் எடுத்து வச்சு அப்படி வாயில் வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அடடா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செல்வி விஸ்வா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹைப் கட்டாயம் கொடுங்க. Thank you. Bye.